அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் ஆபத்தான ஒரு ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். தப்பி தவறி கூட சில விஷயங்களை நாம் இந்த நேரத்தில் செய்யவே கூடாது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாத அமாவாசை அப்படிங்கிறது பல வகைகள்லையும் பார்க்கும் பொழுது கூடுதல் சிறப்பு மிக்கது. மாதம் மாதம் அமாவாசை வந்தாலும் கூட தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இது மூணுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவும் விசேஷத்திற்குரிய ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆடி மாத அமாவாசை அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. இந்த நேரத்தில் நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது, முறையாக நாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. தப்பி தவறி கூட நாம் ஒரு சில விஷயங்களை மறந்தும் செய்யக்கூடிய பட்சத்தில் அது மிகப்பெரிய விளைவுகளை நாம் ஏற்படுத்திடும். அதனால் இந்த நேரத்தை நாம் ரொம்ப ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த ஆடி அமாவாசை அன்று நாம் என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறத பற்றின முழு தகவல் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிகவும் புண்ணியம் வாய்ந்த நாளான ஆடி அமாவாசை தினத்தில் நாம் எப்போது தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தட்சாயன புண்ணிய காலத்தில் வர்றதுனால ஆடி அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது வழக்கம்தான். குறிப்பாக ஆடி அமாவாசையில் நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் புண்ணியம் வாய்ந்ததாக கருதப்படுது. அமாவாசை நாளில் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து செய்யக்கூடிய வழிபாடே தர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அமாவாசையிலையும் தர்ப்பணம் செய்யலாம். ஆடி அமாவாசையில் செய்யப்படக்கூடிய தர்ப்பணம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தர்ப்பணம் செய்த பிறகு முன்னோர்களுக்கு படையலிட வேண்டியதும் அவசியம். அதே போல் பசுமாட்டிற்கு கீரை அப்படி இல்லைன்னா அரிசி கலந்த உணவை அளிப்பது இன்னும் சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த சூழ்நிலையில் நடப்பாண்டிற்கான ஆடி அமாவாசை ஆகஸ்ட் 4ஆம் தேதி வருகிறது. ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கு இந்த நாள் அமாவாசை தினம் அப்படின்ட்டு. இதன்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆடி அமாவாசை இன்றைய தினத்தில் வருது. ஆடி திதி பார்த்தீங்க அப்படின்னா மாலை 4:56 மணிக்கு தொடங்கி, அதாவது முந்தைய காலமான ஆடி மாதம் 3ஆம் தேதி மாலை 4:56 மணிக்கு தொடங்கி இன்றைய தினத்தில், அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி மாலை 5:32 மணி வரைக்கும் வருகிறது. ஒரு நாளில் சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியே கணக்கில் கொள்ளப்படும். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி தான் சூரிய உதயத்தின் போதே அமாவாசை திதி வருகிறது. அதன் காரணமாக ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி தான் நாம் கடைபிடிக்க வேண்டிய நாள். ஆடி அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த நாளில் எப்போ நாம் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் இருக்கும். அந்த வகையில் ஆடி அமாவாசை நாளில் காலை 6 மணி முதல் காலை 11:55 மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த நேரம். இதை தவற விடுறவங்க ஆடி அமாவாசை அன்று மதியம் 12 மணி முதல் மதியம் 1:30 மணி வரைக்கும் யமகண்ட நேரம். இதனால் அந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கறத தவிர்க்கணும். ஆடி அமாவாசை நன்னால காவிரி உள்ளிட்ட புண்ணிய நதிகளில் நீர்நிலைகளில் தர்ப்பணம் வழங்குவது வழக்கம். 1:30 மணிக்கு மேலே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறதோ முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடுவதையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். மதியம் 1:30 மணிக்கு பிறகு இந்த நேரத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய பட்சத்தில், தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் மிக மிக சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அமாவாசை அப்படின்னு சொன்னாலே முன்னோர்களுடைய வழிபாடு செய்வதற்கு ஒரு உரிய சிறப்பு நாள். இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து அவர்களுக்கு பிடித்தமான உணவு சமைத்து அதை முன்னோர்களுக்கு கொடுப்பதாக நினைத்து காக்கைகளுக்கு கொடுத்து பிறகு வீட்டில் இருக்க அனைவருமே சாப்பிடுவது தான் வழக்கம். சிலரோ ஒரு குறிப்பிட்ட அமாவாசை நாளில் மட்டும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. இப்படி செய்தால் முன்னோர்களினுடைய ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை. பொதுவாக ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும். ஆனால் தை, புரட்டாசி, ஆடி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தான் மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் இந்த ஆடி அமாவாசை ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி வந்திருக்கு. இந்த ஆடி அமாவாசை நாளில் முன்னோர்களினுடைய ஆசையை நாம் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் தர்ப்பணம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் தான தர்மங்களையும் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
ஆடி அமாவாசை அன்று வெல்லம், வேஷ்டி, அப்படி இல்லைன்னா துண்டு ஆகியவற்றை வாங்கி பூஜை அறையில் வைத்து முன்னோர்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கவும் அவர்களுடைய ஆசை கிடைக்க வேண்டும் அப்படின்னும் முழு மனதுடன் வழிபாடு செய்து கொள்ளுங்க. ஒருவேளை கன்னி தெய்வமாக இருக்காங்க அப்படின்னா கன்னி தெய்வத்தின் அருளும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு முழு மனதுடன் வழிபடுங்க. பிறகு வெல்லம் மற்றும் துணியை யாராவது ஒரு ஏழைக்கு தானமாக கொடுங்க. ஆடி அமாவாசை நாளில் உங்களால் முடிந்த அளவிற்கு வயதானவர்களுக்கு, ஏழைகளுக்கு, ஆதரவற்றவர்கள் போன்றோருக்கு அன்னதானம் வழங்கலாம். இது கூடுதல் சிறப்புக்குரியது. குறைந்தபட்சம் 11 பேருக்காவது நீங்கள் உங்களுடைய கைகளால் அன்னதானம் வழங்கினால் முன்னோர்களினுடைய சாபம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோல்விகள், கஷ்டங்கள் அனைத்துமே நீங்க பெறும். மேலும் பித்ருக்களினுடைய சாபத்தால் திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதில் தாமதம், தடைகள் இருந்தால் முன்னோர்களை சாந்தப்படுத்துவதற்கு அமாவாசை தினத்தில் நிலத்தை தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சாஸ்திரங்களும் சொல்கிறாங்க. நிலத்தை தானமாக கொடுக்கறதுனால ஒருவர் தான் செய்த பாவங்கள்ல இருந்து விடுபட முடியும். அதே போல் நெல்லிக்காய், பால், நெய், தயிர் போன்ற பொருட்களை தானமாக கொடுக்கறதுனால பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு ஜோதிட வல்லுநர்களும் தெரிவிக்கிறாங்க. இவ்வாறாக நாம் ஆடி அமாவாசை அன்று கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், அது மட்டும் இல்லாமல் தான தர்மங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. கண்டிப்பாக நாம் இன்றைய தினத்தில் தான தர்மங்களையும் கொடுக்கணும், அதே மாதிரி தர்ப்பணமும் கொடுக்கணும். ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா தர்ப்பணம் கொடுக்க முடியாது அப்படின்றவங்களும் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டிலேயே தர்ப்பணத்தை மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே படையலிட்டு நம்மளுடைய முன்னோர்களை நாம் வழிபடலாம். எவ்வாறு உங்கள் வீட்டில் முன்னோர்கள் படங்கள் இருக்குது அப்படின்னா அந்த அத்தனை படங்களையும் எடுத்து நன்றாக துடைத்து அதில் சந்தன குங்குமம் இட்டு வண்ண மலர்கள், வாசனை மலர்களால் அலங்கரித்து நாம் அவங்களுக்கு பிடித்த உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றவாறு நாம் அந்த படையலை நாம் போட்டுட்டு நம்ம படையல் படைச்சிட்டு அதுக்கப்புறம் காகத்திற்கு சாப்பாடு வைக்கணும். காகம் சாப்பிட்டதுக்கு பிறகு தான் நாம் வீட்டில் இருக்க அனைவருமே உணவு உண்ண வேண்டியது அவசியம். இவ்வாறு செய்பவர்கள் மதியம் 1:30 மணிக்கு மேலே உங்களுடைய படையலை போட்டு காகத்திற்கு சாப்பாடு வைக்க வேண்டியது நேரமும் பார்த்திங்க அப்படின்னா 1:30 மணிக்கு பிறகு தான் வைக்கணும். 1:30 மணிக்கு பிறகு படையலிட்டு வழிபட்டு அதுக்கு பிறகு காகத்திற்கு சாப்பாடு வைத்து விட்டு காகம் உண்டதுக்கு அப்புறமா நீங்கள் உணவு அருந்த வேண்டியது அவசியம். இப்படி நீங்கள் வீட்டிலேயே படையலிட்டு வழிபடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அகத்திக்கீரையை வாங்கி பசுமாட்டிற்கு மாலை நேரத்தில் கொடுக்கலாம். மாலை ஒரு 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளாக கொடுக்க வேண்டியது அவசியம். இவ்வாறு செய்யக்கூடிய பட்சத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகும். முன்னோர்களினுடைய பித்ருக்களினுடைய பரிபூரணமான ஆசிகள் பெற்று வாழ்க்கையில் நல்ல வளம் பெற முடியும், மகிழ்ச்சியும் உங்களால் அடைய முடியும்.